8 மாத குழந்தை விஷம் தோய்ந்த மார்பகத்தை உறிஞ்சி ஒரு மாபெரும் அரக்கியின் உயிரையே ஒரே நொடியில் குடித்து முடித்த கதை உங்களுக்குத் தெரியுமா? கேட்டதும் இது என்ன, கற்பனையா அல்லது திரைப்படமா என்று மலைப்பாக இருக்கும். ஆனால் இது நடந்தது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கோகுலத்தில். இன்று நாம் காணப்போவது அந்த தெய்வீக குழந்தையின் லீலைகளை அல்ல, அவனைக் கொல்ல வந்த பயங்கரமான எதிரிகளைப் பற்றிய ஒரு திகைப்பூட்டும் பயணம். அந்தப் பிஞ்சு கால்கள் எப்படி மாபெரும் அசுரர்களை தூள் தூளாக்கியது என்பதைப் பற்றி விரிவாகப் பார்ப்போம். எல்லாவற்றுக்கும் தொடக்கப் புள்ளி மதுராவின் அரசனான கம்சனின் மனதில் தோன்றிய மரண பயம்தான். அவன் ஒரு கொடூரமான சர்வாதிகாரி. தன் சொந்த தந்தையான உக்ரசேனரையே சிறையிலிட்டு அரியணையை அபகரித்துக் கொண்டவன். அவனுக்கு தன் தங்கை தேவகி மீது அளவு கடந்த பாசம். அவளுக்கு மிகச் சிறப்பாக திருமணம் செய்து வைக்க எண்ணி வசுதேவருக்கு மணமுடித்து வைத்தான். திருமண ஊர்வலம் கோலாகலமாகச் சென்று கொண்டிருந்த போது ஒரு அசரீரி வானில் ஒலித்தது. கம்சா, நீ பாசத்துடன் வழியனுப்பும் உன் தங்கை தேவகிக்குப் பிறக்கும் 8வது குழந்தையால் உன் மரணம் நிகழும். பாசம் நொடியில் ஆவியானது. பாசம் வைத்த அதே கையை வாள் எடுக்க வைத்தது. தேவகியைக் கொல்ல முயன்ற கம்சனை வசுதேவர் தடுத்து நிறுத்தினார். தேவகியால் உனக்கு ஆபத்தில்லை, அவளின் குழந்தைகளால்தான் ஆபத்து. எங்களுக்குப் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் உன்னிடம் ஒப்படைத்து விடுகிறோம் என்று வாக்குறுதி அளித்தார். கம்சன் சம்மதித்தாலும் இருவரையும் மதுரா சிறையில் அடைத்தான். 6 குழந்தைகள் பிறந்தன. ஒவ்வொன்றையும் பிறந்தவுடனே கம்சன் ஈவு இரக்கமின்றி பாறையில் அடித்துக் கொன்றான். 7வது கர்ப்பம் மகாவிஷ்ணுவின் அருளால் தேவகியின் வயிற்றிலிருந்து ரோகிணியின் கர்ப்பப்பைக்கு மாற்றப்பட்டது. அவர் பலராமராகப் பிறந்தார். இறுதியாக 8வது குழந்தை பிறந்தது. அது ஓர் ஆண் குழந்தை. அதே நேரம் கோகுலத்தில் நந்தகோபரின் மனைவி யசோதைக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. மகாவிஷ்ணுவின் அறிவுறுத்தலின்படி வசுதேவர் குழந்தையை ஒரு கூடையில் வைத்து பெருமழை பெய்யும் இரவில் யமுனை நதியைக் கடந்து கோகுலத்தில் யசோதையின் அருகில் குழந்தையை மாற்றி வைத்துவிட்டு அந்த பெண் குழந்தையுடன் சிறைக்குத் திரும்பினார். கம்சன் வந்து பார்த்தபோது அது ஒரு பெண் குழந்தை. ஆனாலும் அவன் கோபம் தணியவில்லை. அந்தக் குழந்தையையும் கொல்ல முயன்றபோது அவள் வானில் எழுந்து, மூடனே, உன்னைக் கொல்லும் எதிரி ஏற்கனவே கோகுலத்தில் பாதுகாப்பாக வளர்ந்து வருகிறான் என்று கூறி மறைந்தாள். அன்று முதல் கம்சனுக்கு உறக்கம் தொலைந்து போனது. கோகுலத்தில் பிறந்து வளரும் ஒவ்வொரு குழந்தையையும் கொல்ல வேண்டும் என்ற வெறியுடன் அவன் தன் பயங்கரமான அசுரப்படையை ஏவத் தொடங்கினான்.
கம்சன் அனுப்பிய முதல் அசுரி பூதனை. அவள் நினைத்த உருவம் எடுப்பதில் வல்லவள். அழகான பரிவான பெண் வேடமிட்டு கோகுலத்திற்குள் நுழைந்தாள். யசோதையின் வீட்டிற்குள் நுழைந்து தன் வசீகரப் பேச்சால் அனைவரையும் மயக்கினாள். என்ன அழகான குழந்தை! நான் இவனுக்கு பாலூட்டட்டுமா என்று கேட்டாள். யசோதைக்கு சிறிய சந்தேகம் இருந்தாலும் பூதனையின் மாய சக்தியால் அனைவரும் கட்டுண்டனர். குழந்தை கிருஷ்ணனை தன் மடியில் கிடத்திய பூதனை விஷம் பூசப்பட்டு தன் மார்பகத்தை குழந்தையின் வாயில் வைத்தாள். நோக்கம் பாலுடன் சேர்த்து விஷத்தையும் குழந்தையின் உடலுக்குள் செலுத்தி அவரது உயிரைப் பறிப்பது. ஆனால் நடந்தது வேறு. புன்னகைத்தபடியே உறிஞ்சத் தொடங்கிய குழந்தை கிருஷ்ணன் பாலுடன் சேர்த்து அவளது உயிரையும் சேர்த்து உறிஞ்சினான். தாங்க முடியாத வலியால் அலறிய பூதனை தன் கோரமான அரக்கி உருவத்திற்கு திரும்பினாள். அவளது உடல் 16 மைல் நீளத்திற்கு பெரிதாகி பயங்கர ஓசையுடன் கீழே விழுந்து மாண்டாள். கோகுலமே அதிர்ந்தது. இதுதான் குழந்தை கிருஷ்ணனின் முதல் அசுரவதம். கிருஷ்ணனுக்கு 3 மாதங்கள் ஆகியிருந்தன. பிறந்த நாளைக் கொண்டாட யசோதை ஒரு விழா ஏற்பாடு செய்திருந்தாள். குழந்தையை குளிப்பாட்டி அலங்கரித்து வீட்டின் வெளியே நிறுத்தப்பட்டிருந்த ஒரு பெரிய வண்டியின் அடியில் தொட்டில் கட்டி தூங்க வைத்தாள். அந்த நேரத்தில் கம்சன் அனுப்பிய சகடாசுரன் அந்த வண்டியின் சக்கரத்தில் ஆவாகனம் ஆகியிருந்தான். யசோதையும் மற்றவர்களும் விழாவில் மூழ்கியிருந்ததால் குழந்தை பசியால் அழத் தொடங்கியது. யாரும் வராததால் குழந்தை தன் பிஞ்சு கால்களை உதைத்து அழ ஆரம்பித்தது. அந்த மென்மையான பாதம் பட்டதும் மாபெரும் வண்டி சடசடவென பயங்கர ஓசையுடன் உடைந்து சிதறியது. சத்தம் கேட்டு ஓடிவந்த யசோதையும் ஊர் மக்களும் சிதறிக் கிடந்த வண்டியின் பாகங்களுக்கு நடுவில் குழந்தை சிரித்தபடியே விளையாடுவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அருகில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்கள், குழந்தை காலை உதைத்ததும் தான் வண்டி உடைந்தது என்று சொன்னார்கள். ஆனால் பெரியவர்கள் அதை நம்ப முடியவில்லை. வண்டியின் உருவில் வந்த சகடாசுரன் கண்ணனின் காலால் உதைப்பட்டு மோட்சமடைந்தான். அடுத்து திருணாவர்த்தன் என்ற அசுரன். இவன் சுழற்காற்று வடிவம் எடுக்கக்கூடியவன். கோகுலத்தில் திடீரென்று புழுதிப் புயல் எழுந்தது. ஊரே இருளில் மூழ்கியது. அந்த சுழற்காற்று குழந்தை கிருஷ்ணனை தூக்கிக் கொண்டு வானத்தில் பறந்தது. வானத்தில் உயரப் பறந்த திருணாவர்த்தனுக்கு திடீரென்று குழந்தையின் எடை மலைபோல் கனத்தது. கிருஷ்ணன் தன் உடல் எடையை அதிகரித்து அவன் கழுத்தை நெரிக்கத் தொடங்கினான். மூச்சுத் திணறிய அரக்கன் சக்தியிழந்து கீழே விழுந்தான். அரக்கன் உயிர் நீத்தான்.
ஆனால் குழந்தை கிருஷ்ணன் அவன் மார்பின் மீது சிரித்தபடியே இருந்தான். சில வருடங்கள் கழித்து கிருஷ்ணன் கன்றுகளை மேய்க்கும் வயதை அடைந்தான். ஒருநாள் யமுனைக் கரையில் விளையாடிக் கொண்டிருந்த போது ஒரு பிரம்மாண்டமான கொக்கு பகாசுரன் வந்து நின்றது. சிறுவர்கள் பயந்து ஓடினர். ஆனால் கிருஷ்ணன் மட்டும் தைரியமாக அதன் அருகில் சென்றான். அசுரன் திடீரென தன் பெரிய அலகால் கிருஷ்ணனை விழுங்கிவிட்டான். ஆனால் அரக்கனின் தொண்டைக்குள் சென்ற கிருஷ்ணன் நெருப்பாய் மாறினான். எரிச்சலைத் தாங்காமல் பகாசுரன் அவனை கக்கினான். மீண்டும் தாக்க வந்தபோது கிருஷ்ணன் அதன் இரண்டு அலகுகளையும் பிடித்து ஒரு புல்லைக் கிழிப்பதைப் போல எளிதாக இரண்டாகக் கிழித்தான். அரிஷ்டாசுரன் மாபெரும் காளை வடிவில் விருந்தாவனத்திற்குள் நுழைந்தான். அவன் குளம்புகள் பூமியை அதிர வைத்தன. கர்ப்பிணிப் பெண்கள் பயத்தில் கருக்கலைந்து போனார்கள். மக்கள் சிதறி ஓடினர். கிருஷ்ணன் அந்தக் காளையை எதிர்கொண்டான். அது தன் கொம்புகளால் தாக்க வந்தது. கிருஷ்ணன் அதன் கொம்புகளைப் பிடித்து பலமாகப் போராடி இறுதியில் ஒன்று முறித்து அதைக் கொண்டு அரக்கனை வீழ்த்தினான். கம்சனின் நெருங்கிய நண்பன் கேசி தானே முன்வந்து கிருஷ்ணனை அழிக்க வந்தான். குதிரை வடிவம் எடுத்து பயங்கர சத்தத்தால் கோகுலத்தை நடுங்கச் செய்தான். கண்ணனைத் தாக்க வந்தபோது கிருஷ்ணன் அவன் வாயைப் பிளந்து தன் கையை உள்ளே செலுத்தினான். அந்த கை அரக்கனின் தொண்டைக்குள் வளர்ந்து பெரிதாக மூச்சுத் திணறி கேசி மடிந்தான். அவன் வதம் செய்ததால் கிருஷ்ணனுக்கு கேசவன் என்ற பெயர் கிடைத்தது. கம்சனின் பயத்தில் ஆரம்பித்து கேசியின் வதம் வரை ஒவ்வொரு அசுரனும் கிருஷ்ணனை அழிக்க முயன்றான். ஆனால் அந்த தெய்வீக குழந்தையோ விளையாட்டாக அவர்களை வென்றது. இந்த அசுர வதங்களில் உங்களுக்கு மிகவும் ஆச்சரியமூட்டியது எது? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து கிருஷ்ணனின் குறும்புத்தனமான லீலைகளை பார்க்கப் போகிறோம். கிருஷ்ணனின் எதிரிகள் அசுரர்கள் மட்டுமல்ல, சில சமயங்களில் கோபியர்களின் அன்பும் சவாலாக இருந்தது. கம்சனுக்கு கப்பம் கட்ட வேண்டியதால் கோபியர்களுக்கு தங்கள் குழந்தைகளுக்கே வெண்ணெய் இருக்காது. கிருஷ்ணன் நண்பர்களுடன் சேர்ந்து உரியில் தொங்கவிடப்பட்டிருந்த வெண்ணெய் பானைகளை உடைத்து வெண்ணெயை தானும் உண்டு நண்பர்களுக்கும் கொடுப்பான். இது வெறும் திருட்டு அல்ல, இது ஒரு தத்துவம். வெண்ணெய் என்பது பக்தர்களின் தூய்மையான உள்ளத்தை குறிக்கிறது. பானை என்பது அகங்காரத்தை சுட்டிக்காட்டுகிறது. அந்த அகங்காரத்தை உடைத்தால்தான் பக்தியின் சுத்தமான அன்பை இறைவன் ஏற்றுக்கொள்வான் என்பதே பாடம்.
ஒருமுறை படைப்புக் கடவுளான பிரம்மனுக்கே கிருஷ்ணனின் தெய்வீக சக்தியில் சந்தேகம் வந்தது. அவர் சோதிக்க நினைத்தார். கிருஷ்ணனும் நண்பர்களும் காட்டில் உணவு உண்ணிக் கொண்டிருக்க பிரம்மன் அவர்களை மறைத்து குகையில் அடைத்துவிட்டார். கிருஷ்ணன் உடனே உணர்ந்து தானே அனைத்து கன்றுகளாகவும் சிறுவர்களாகவும் மாறினான். கோகுலம் இயல்பாகவே இயங்கிக் கொண்டிருந்தது. ஒரு வருடம் கழித்து பிரம்மன் திரும்பி வந்தபோது அதிசயமடைந்தார். பின்னர் கிருஷ்ணன் தன் விஸ்வரூப தரிசனம் காட்டி தானே பிரபஞ்சம் என்பதை உணர்த்தினார். பிரம்மன் கர்வம் தளர்ந்து மன்னிப்பு கேட்டார். கிருஷ்ணனின் குழந்தை பருவ அசுரவதங்கள் வெறும் சாகச கதைகள் அல்ல, ஒவ்வொன்றும் ஒரு தத்துவப் பாடம். பூதனை போலியான ஆன்மீக குருக்கள், சகடாசுரன் கடந்த கர்ம சுமைகள், திருணாவர்த்தன் ஆணவமும் கர்வமும். இந்த தீய குணங்களை இறை நம்பிக்கை என்ற பிள்ளை மனப்பான்மை மட்டுமே வெல்ல முடியும். தீமை எவ்வளவு பெரிய உருவம் எடுத்து வந்தாலும் தர்மம் புன்னகையால் அதை வீழ்த்திவிடும் என்பதே பாடம். குழந்தை கிருஷ்ணனின் வாழ்க்கை அவன் சாதாரணம் அல்ல என்பதை நிரூபிக்கிறது. பயங்கர அசுரர்களை அழித்த அதே கைகள் அன்புடன் வெண்ணையையும் உண்டன. பிரம்மனின் கர்வத்தை அடக்கிய அதே தெய்வம் யசோதையின் அன்புக்குக் கட்டுப்பட்டு உரலில் பிணையுண்டு நின்றது. நேர்மை, பக்தி, சாமர்த்தியம் இருந்தால் எந்த சவாலையும் நம்மால் வெல்ல முடியும் என்பதே கிருஷ்ணனின் குழந்தை பருவம் சொல்லும் பாடம். கிருஷ்ணனின் இந்த பயங்கர எதிரிகளைப் பற்றிய கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? இன்னும் கிருஷ்ணரின் எந்த லீலைகளைப் பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் கிருஷ்ணனின் இளவயது சாகசங்களையும் ராதாவுடனான அவரது தெய்வீக காதலையும் காண்போம்.